கேன்சல் பண்ணுங்க முதல்ல.
என்ன சார் தப்பு? என்ன எந்த ஊர்ல சார்? இருங்க சார்,
சரி, ரெண்டு பேரும் வர சொல்லுங்க.
ரெண்டு பேரும் வண்டி ஏத்துங்க.
ஏங்க
சரி, போங்க அப்பா, போப்பா, ரெண்டு பேரும் போங்கப்பா, போங்கப்பா, ரெண்டு பேரும் போங்க.
வண்டி ஏத்துங்க. சார்,
எழுந்திருப்பா, எழுந்திரு, அன்பழகு எழுந்திரு, போங்க, வண்டி தள்ளிட்டு போங்க,
ரெண்டு மாசமா நின்னுட்டு இருக்காரு.
பாப்பா எழுந்திருப்பா, எழுந்திருங்க, எழுந்திருங்க,
அடுத்த மா இருபதாம் தேதி ரிட்டையர்மெண்ட் அவருக்கு. என்ன செய்யலாம் அவரை?
இரு அன்பு, இரு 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 சார், இருங்க சார், போடுங்க
இருபது நாளா சம்பளம் வராது.
எழுந்திருடா, பாத்துங்க, எழுந்திருமா, வாங்க வாங்க வாங்க. அண்ணா கொடுக்குறேம்மா, அதான் இப்போ டியூட்டி கொடுக்க சொல்லிட்டேன்ல, போங்கம்மா, எழுந்துருங்கப்பா.
சார். எந்த சட்டத்தை சார் சொல்லுக்குது? எந்த எந்த தீர்ப்பை சொல்லிக்குது உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி?
சார் நம்ம உள்ள பேசலாம் வாங்க.
யாருக்கு டிரான்ஸ்ஃபர் போடுறதுக்கு? டிரான்ஸ்ஃபர் யார் போட்டாலும் வரட்டுங்க.
டியூட்டி கொடுமா சார், டியூட்டி கொடுத்துறேன், வாங்க போங்க. எனக்கு எனக்கு பவர் இருக்குங்க, வாங்க, எழுந்துருங்க.
இந்த டெப்போல அவர் போக மாட்டாரு. இன்னும் பதினோரு மாசம் இருக்கு.
சார் சார் பார்த்து
அவர் இங்கே தான் ரிட்டர்ன் ஆவாரு.
சரி, எழுந்துருங்க, எழுந்துருப்பா, வாங்க.
அதுக்கு நீங்க இதை கொடுக்குறீங்கன்னா பரவாயில்ல, இல்ல எழுதி கொடுங்க, இல்ல எழுதி கொடுங்க, இல்லைன்னா ஏத்துக்க மாட்டோம்.
பதினோரு மாசம் எந்த ஊர் சட்டம் இது? ஒரு வருஷத்துக்குள்ள சார் வண்டி எடுக்க சொல்லுங்க.
இங்க இருந்து எழுதி கொடுங்க. இல்லைன்னா
சரி, நான் ரெண்டு பேருக்கு இந்த பழைய கொடுக்குறேங்கப்பா. எழுந்துருப்பா, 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 வா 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 வா.
கேன்சல் பண்ணுங்க, டிரான்ஸ்பர் ஆர்டர்.
அன்பார்ந்த தோழர்களே, அன்பார்ந்த தோழர்களே, நாம வந்து பணிமனை கிளை மேலாளர் உத்தரவாதம் அளிச்சிருக்கிறாரு.
அறுபது வயசு ஆளை இவ்வளவு தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா இருமா, அம்மா
இருமா, இருமா. பேசுங்க, பேசுங்க, அவங்க பேச விடுங்க.
அம்மா பாரு, நீங்க எந்த நோக்கத்துக்காக இந்த இந்த இடத்துல வந்து நின்னீங்களோ அந்த நோக்கத்தை பணிமனை கிளை மேலாளர் நிறைவேற்றி தருகிறார். இன்னிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் இங்க வேலை செய்யலாம். இதே டெப்போவில் அடுத்த மாசம் வந்து நம்ம ஜெயச்சந்திரன் ஓய்வு பெறலாம். அதே போல பதினோரு மாதம் இந்த பணிமனையிலே பணி செய்து எஸ்பி அன்பழகன் ஓய்வு பெறலாம். இந்த அநியாயத்தனம்லாம் இனிமேல் நடக்கக்கூடாது. அதே போல தொழிலாளிக்கு ஏ போடுவது, வார ஓய்வை பறிப்பது, தொழிலாளி குடும்பத்தை அரிப்பது. மதுரையில் அந்த அதிகாரி செருப்பால் அடிச்சாருன்னா எம்டியிலிருந்து இங்க இருக்கிற கிளை மேலாளர் வரைக்கும் தொழிலாளியோட குடும்பத்தோட வயிற்றுல அடிக்கிறாங்க. இதை சிஐடி ஏற்காது. எந்த தொழிலாளிக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த தொழிலாளியோடு சிஐடி துணை நிற்கும், துணை நிற்கும். அந்த அடிப்படையில் இந்த போராட்டம் ஆப்சன்ட் போடக்கூடாது, அதெல்லாம் சொல்லியாச்சு, பேசியாச்சு. தொடர்ந்து டிரான்ஸ்பர் வந்து ரத்து பண்ணணும். வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். கிளை மேலாளரோட வாக்குறுதி மீறப்படும் என்று சொன்னார். அடுத்த நிமிஷம் மீண்டும் இதை விட வலுவான போராட்டம் பல்வேறு பணிமனைகளிலிருந்து திரட்டி இங்க நடத்துவோம். மீறினார் சொன்ன அதிகாரி வாக்குறுதி மீறப்படுகிறது என்று சொன்னால் அதை எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியாது. இந்த போலீஸ் ஸ்டேஷனோட சப் இன்ஸ்பெக்டர் முன்னிலையிலேயே, அதிகாரி முன்னிலையிலேயே இந்த இந்த உடன்பாடு என்பது ஏற்படுகிறது. அந்த அடிப்படையில் நம்ம போராட்டத்தை ஆமா போராட்டத்தை நாம் வந்து முடிக்கிறோம். அந்த அடிப்படையில் போய் வந்து பணி செய்யிட்டோம். ரெண்டு பேரும் பணி செய்யிட்டோம். உங்களை பணியேற்றி விட்டு தான் நாங்களும் பணி செய்வோம். எல்லாரும் வேலைக்கு போலாம் தோழர், எல்லாரும் வேலைக்கு போலாம். ஏந்திர தோழர், தோழர் வேலைக்கு போங்க, போங்க, போங்க.
இருங்க தோழா, தோழா, சாட்டு எடுத்து
போப்பா, சொல்லிக்கலாமே.
போவாங்க.
நாளைக்கே உட்காரலாம், ஒன்றும் அவசரம் இல்லை, கொடுக்கல.
போ, போ, வண்டி சரி.
பேசிட்டு
அதெல்லாம் சொல்லிட்டான்னு சொன்னாங்கப்பா. அதெல்லாம் வந்து அதிகாரி வாக்குறுதி நம்பணும்பா.
நான் பேசிட்டு இருப்பேன், நான் பேச
அவர் எங்க இருக்கிறாரு? நம்ம டெம்போல தானே வேலை பார்க்கிறாரு.
போங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வண்டி போடுங்க.
ஏந்திர போங்க.
நாளைக்கு கூட உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிளை மேலாளர் வந்து டியூட்டி கொடுத்தா என்ன பண்ணுவாங்க?
ஆ
கிளை மேலாளர் மாற்றுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம்.
போப்பா போப்பா.
உங்களை மாத்தினாலும் உட்காருவோம் சார் நாங்க.
நீங்களும் பாதிக்கூடாது.
உங்களை மாத்தினாலும் நாங்க உட்காருவோம்.
அதுதான் சிஐடிக்கு ரொம்ப சாதகமாக இந்த டெப்போல இருந்துட்டாங்க.
மாத்தக்கூடாது சார்.
பெரிய தவறு.
அவ்வளவு ரிஸ்க் எடுத்துலாம் வந்து நீங்க உடைக்க வேண்டாம் சார், இதை நாங்க பாத்துக்கிறோம்.
பரவாயில்ல, நானே கேட்டு போயிடுவேன். இந்த டெப்போல நான் இருக்க மாட்டேன்.
உங்களை மாத்தினாலும் உட்காருவோம் சார்.
இன்னைக்கே நான் வாங்கிட்டு கிளம்பிடுவேன். அடுத்த பிஎம் நல்லா பிஎம்மா போடுவாங்க, வந்து பார்த்துக்கோங்க.
அப்போ நாங்க உட்காருவோம் சார்.
வாங்க வாங்க.